சரி அப்பாஜி வணக்கம்.
வணக்கம்.
என்ன இன்றைக்கு படு ஆத்தல் போல? ஆத்தல் இல்லையே, பார்த்தா தெரியலையே. என்ன நாங்களும் ஆத்தல் தர மாதிரி கொண்டு வந்து நாங்கள் கிஃப்ட் எல்லாம், அதனாலதான் கேட்கிறோம். காலங்காத்தாலே ஆத்தலானா கேட்கல இல்லையா? சரி ஓகே. முதல்ல அப்பாவுக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, என்ன பேர் அப்பாவுக்கு?
கமலேஸ்வர்
கமலேஸ்வரன்.
கமலநாதன்.
இங்க உள்ள வாங்க.
எங்க இங்க
அப்பர் பேர் பண்ணுவார் உள்ள வாங்க.
ஆ
சரி, என்ன என்ன பேர் அப்பாவுக்கு?
கமலநாதன்.
கமலநாதனா? ஏன் கமலேஸ்வரன் நீங்க அப்ப?
அம்மா மகன்.
மகன் பேர் அப்படியே கொஞ்சம் அரைக்கு வாங்க, சென்டருக்கு வாங்க, அரைக்கு வாங்க. ரைட், மிக்க கொஞ்சம் பின்னுக்கு போ. சரி ஓகே. அப்ப நாங்க வந்து TND Surprise delivery சரியா? அப்ப அப்பாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால நாங்கள் இங்க வர முடியாத உறவுகள் சில எங்களை அனுப்பிவிட்டான். போய் பரிசு கொடுத்துட்டு வாங்க, போய் வழியால சாப்பிட்டு வாங்க, மனசார வாழ்த்துட்டு வாங்கன்னு. சாப்பாடு இன்றைக்கு என்ன சாப்பாடு இன்றைக்கு?
சோறும்.
என்ன அப்பா முழுசுரா இன்னும் சாப்பிட இல்லையே?
அதான் கேக்குறேன், என்ன சாப்பாடு?
உங்களை தான் கேள்விப்படு வருது.
சிக்கன் கறியா? முழு கோழியா?
ரைஸ் சோறு
சிக்கன் மட்டன் வேற, பிரியாணி வேற.
பிரியாணி ஸ்பெஷல்.
பேசாத.
சரி ஓகே, கதையுங்கோ, பயப்பட தேவையில்லையா? நாங்க ஒன்றும் பறிக்க மாட்டோம் உங்கள்ட்ட இருந்து. சரியே? ரைட்.
பறிக்க நாங்க தர மாட்டோம்.
சரி, அதே மாதிரி இப்ப என்ன சொன்னாலும் ஒவ்வொரு கிஃப்ட்டும் நாங்க உங்களுக்கு தர போறோம். சரியா? முதலாவது வந்து பழக்குடைய கொடுத்துருவோம். சரியா? அப்பா வந்துட்டு பழங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். வேணுங்க வேணுங்க வேணுங்க. என்ன பேரமா இருக்கனே அப்ப நாங்கள் வையும் அப்படி. இப்ப நிறைய பழங்கள் வந்திருக்கப்பா. சரியா? அது வெரைட்டி வெரைட்டி இருக்கு, நீங்க சாப்பிடலாம், சாப்பிடலாம். பழங்கள் எப்ப எடுத்துக்கணும், உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல இல்ல, கொஞ்சம் மடியா வரலாம், கலரா வரலாம். என்ன அப்படி இல்லை?
கலரா வரலாம்.
ஆ அப்ப
கலர்களுக்கு எல்லாம் விற்கினே நாங்க கலரா வருவோம், பேர்ந்துடலாம். ஆ
எனக்கு தெரிஞ்சு புருஷன் கதைக்காத காரணம் நீங்கள் தான்.
நாங்கள்
ஆ முழு கதையை நீங்க காய்ச்சிருவீர்கள். அப்ப மனுஷன் மாதிரி போய் அனுப்பிடுவீங்க. சரி தானே? ஆனா சத்தம் சந்த மாதிரி கிடக்கு, அதனால ஒண்ணும் செய்யலாது. ரைட். அப்ப அப்பாவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் பழக்கூட ஏற்கனவே கொடுத்தாச்சு. பழங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டும், குழப்படி பண்ணாம. டெய்லி குடிக்கிறீங்களா? கேக்குறேன்,
இல்ல
இருக்கதான் பண்ணுவேன். டெய்லி குடிக்கிறீங்களானே? ஆ நான் கேட்ட தண்ணிய
அதுதான்
அதேதான். சரியா? வார்த்தை. ரைட். வாழ்க்கையில எப்பயும் மணமகளோட வாழ வாழ்த்துறோம். சரியா? அடுத்தது இந்த அம்மா கொடுங்க. ஓ அம்மா கொடுங்க. சரி அம்மா வேணும் அம்மா என்னன்னு சொல்லுங்க.
சாரி
என்னது சாரியா?
சாரி
பாப்போம், திறந்து காட்டுங்க பாப்போம். Wow, right. அப்ப அம்மாக்கு தான் சாரி வந்திருக்கு. சரியா? ஆனா யாருக்கு பர்த்டே இன்னைக்கு?
அப்பாவுக்கு
அப்ப என்ன அம்மாவுக்கு சாரி வந்தது?
அம்மாவுக்கு தந்திருக்கீங்க, நான் தந்ததை
ஏனண்டா அம்மாவை ஆஃப் பண்றதுக்கு இல்ல, அம்மாவை ஆஃப் பண்றது வேற வழி தெரியல.
அம்மாவும் அப்பாவும் தான்.
சரியா? ஏன்னா நீங்க சண்டை பிடிப்பீங்களா அப்புறம் அப்ப இருக்கு எல்லாம் வந்திருக்கு, எனக்கு ஒரு வேற இல்லை அப்படின்னு. அப்படியா? சரி ஓகே, அடுத்ததை கொடுத்துருங்க. சரி அப்பா வேணுங்க, அடுத்தது அப்பா வேணுங்க.
சர்ப்ரைஸ்
ரைட். எங்க அப்பா ஓப்பன் பண்ணுங்க. சரி என்னப்பா வந்திருக்கு?
ஷர்ட் வேர்டி
ஷர்ட்டும் ஜீன்ஸ். அப்பா ஜீன்ஸ் போடுற இல்லையா அவன? அதனால இல்ல, குறைவு குறைவு ஜீன்ஸ் போடுறது குறைவு. அப்படித்தானே?
அவர்தான் சுசி மன்னன்.
அதான் பெரும்பா சரி, பெரும்பாலும் அப்பா வேட்டி தான் கட்டுறதாம்.
கூட்டி இங்க கொண்டு வாங்க,
ஆ ஆனா நாங்க ஜீன்ஸ் தான் கொண்டு வந்தோம். சரியா? என்ன அப்பாக்கு இப்பதான் பதினஞ்சு வயசு.
பதினஞ்சு பேரும்
ஓ பதினஞ்சு வயசுல மேல படியன், சின்ன படியன்.
பதினஞ்சு.
சரியா? அதனாலதான் நாங்க ஜீன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. பிடிச்சிருக்கா ஷர்ட் ஜீன்ஸும் பிடிச்சிருக்கா? ரைட், நாங்கள வைப்போம். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு ரொம்ப, ஆமா ரொம்ப பிடிச்சது என்னப்பா சொல்லுங்க பாப்போம்.
ரொம்ப பிடிச்சது. ஓ கொடுத்தோன்னு சொல்லணுமா?
போங்க,
ஆறு ஆறு கொடுத்தோன்னு சொல்லணும். பேர் சொல்லணும்.
ஆமா
அப்பா ஆறு கொடுத்தோன்னு சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சது அப்பாவுக்கு மட்டும் போகாது பாட்டு.
எனக்கு தெரியாது யாருன்னு எனக்கு தெரியும் அப்பா.
பேர் சொல்லணும். அவதான் சொல்லிடுவேன். பேர் சொல்லணும். ஆறு சுவிசில கொடுத்தோன்னு சொல்லணும்.
ரெண்டு பேர் நிக்கினியா? ரெண்டு மகனோ மகளோ ஒன்று
விடு விடு வெளியில விடு.
எவ்வளவு மணி ஏழு
சரி, அதை வாங்கல வைப்போம், வாங்கல வைப்போமா? ரைட். அப்பா முழிக்கிறார், இது எப்படா விடுவாங்க அடிக்கலாம்.
குடிக்கத்தானே
சரி, அடுத்தது அடுத்த கிஃப்ட் அப்பாக்கு.
இஞ்சி அம்மா
கணக்கா வருது.
ரைட், என்னப்பா இது?
மணிக்கு
பாப்பம் பாப்பம்
அது என்னன்னு சொல்ல வெளில மனசு உடைக்குது.
பார்க்கலாம்.
நல்லா வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு வந்திருக்கு ஐபோன் வந்திருக்கா?
ஓ
அவன் தான் முதல் ஒரு நாள் தெரியுமே.
ஐபோன்
ஆ முதல் ஒரு நாள்
மாமி விடுங்க நீங்க.
இந்த அடிச்ச குதிரை மடியாத்துவோம். அடிக்காத அன்னைக்கு
தெரிஞ்சுதான் அடிச்சிருப்போம். தெரிஞ்சா இல்லை வந்துங்க.
அப்ப
இன்றைக்கு இல்லை, நாளைக்கு என்ன மாமி?
ஆ
இன்றைக்கு இல்லை, நாளைக்கு தான் எல்லாம்.
இன்னும் கிடக்கு சர்ப்ரைஸ் எடுத்து உதவி.
ஓ இருங்க.
ஆ வந்தது.
நான் அடுத்து காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு.
சரி சரி, அப்பாவுக்கு ஒரு நோக்கியா போன்.
ஆளு கவனம்.
சரியா?
நோக்கியா
ஏனென்று சொன்னால் அப்பா ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றது குறைவு. அவசரத்துக்கு அழைக்கிறதுக்கு, அவசர ஆளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு உடைஞ்ச கீழே விழுந்தா உடையா அந்த போன்.
ஆ அதால நான்
அதனாலதான் பாவி மனுஷா நாங்கள் போன் ப்ராடக்ட் விற்கிறோம் இல்லை.
போன முறைக்கு வரையிலையா?
கஷ்டப்பட்ட காசு
சரி, போன் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, super. அதுக்கு ஒரு சிம் போட்டு பாவீங்க. ரைட், அழைப்போம். ரைட், இப்ப அடுத்ததா அப்பாவுக்கு ஒரு கேக் உண்டு. சரியா? நம்பர் கேக். அப்பாவுக்கு எத்தனை வயசு?
அறுபது.
ஆறு.
அறுபது
பேர் சொல்லணும்.
ஆறு வயசு.
பேர்
ஓ, ஆறு ஆறு.
அறுபது வயசு.
ஓ, ஆறு தான் வந்தது.
பேர் சொல்லணும்.
இந்த ஆறு தான் வந்தது.
கையில கையில பேர் சொல்லி கொடுக்கணும்.
எத்தனை வயசு?
ரைட், சைல்வாடி சைல்வாடி அப்படி.
அப்பா ரஜினி பேர் சொல்லணும். கொடுக்குறாங்கன்னு பேர் சொல்லணும்.
அது இப்ப அதை கேட்பின அவசரப்படாத, நீ எவ்வளவு கதை சொல்ற?
கேப்பின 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 கேப்பின. சரி, ஆறு வயசு.
முடியல, சத்தியமா என்னால முடியல. சரி, அப்ப அறுபது என்று சொல்லி ஒரு நம்பர் கேக். சரியா?
கொஞ்சம் பாதி கொஞ்சம் பாதி இங்கே.
அப்பாவுக்கு அறுபது வயசுல படியால அறுபது நம்பர் கேக் கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? கேக் பிடிச்சிருக்காப்பா? அவ்வளோ இருக்குண்ணே. சூப்பர், கீழே வச்சிருவோம்.
சரி,
அப்பா இப்ப கேக் வந்தாச்சு, பாஸ்கெட், அப்புறம் உடுப்பு, போன் எல்லாம் வந்தாச்சு. சரியா? இப்ப யார் கொடுத்தது தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது தெரியாது தெரியாது.
எங்களுக்கு தெரியாது. ரெண்டு பிள்ளைகள் வெளிநாடு
ரெண்டு
சார்
சுவிஸ்ல
பிள்ளைகளுக்கு ஆறு
சர்ப்ரைஸ் சார்,
மகனே மகளோ ஒன்று தெரியல.
பிள்ளைகள் தெரியாது.
நீங்கள் சொல்லுங்க.
ஓ
சொல்லுங்க.
நாதமாமா தான் சொல்லுவோம் மேரேஜ்.
என்ன தந்தது யாரு?
அவன் மகனும் மகனும் இருக்கிறேன். ஆண்டு தான் தெரியல.
ஆறா இருக்கும்னு கெஸ் பண்றீங்க? ஆறா இருக்கும்.
ரெண்டு பிள்ளையும் ஹெல்ப் பண்ணு.
மகளா யாருன்னு தெரியல. ரெண்டு பிள்ளைகளும் ஹெல்ப் பண்ணுமா?
ஹெல்ப் இல்லை, இது வந்து ஹெல்ப் இல்லை, இது வந்து சர்ப்ரைஸ்.
வேற சர்ப்ரைஸ் வேற.
ஆமா,
ரெண்டு பிள்ளைகள்
அவன் கமல் அமிதா கமல்
ஸ்கூல்ல
ஆ
யாரு
ஸ்கூல்ல அமிதா கொஞ்சம் பாசம் கூட.
பாசம் கூடுவா? பொம்பளை பிள்ளைகளுக்கு பொதுவா அப்பெல்லாம் பாசம் கொடுத்தானே.
பொம்பளை பிள்ளை கூட பாசம்,
ஆ
ஆ
ஆம்பளை பிள்ளை அம்மாலாம் பாசம்.
ஆ இந்த
அவர் முதல் என்ன செய்தவர், அப்பாவுக்கு மகள் செய்யணுமா, எனக்கு மகன் செய்தவர் முதல்.
ஆ சரி, அப்ப மகள்னு சொல்றீங்க.
ஓ மகள் ஓ
ஷூரா?
அதுக்காண்டிய மகனும் பதுக்கணும்.
இருக்கேன்.
மகன் மகனும் தேவை. நீங்க சொல்லி போடாங்க.
அதுக்கு அதுக்கு
மகனும் மதுக்கையில சொல்லி போடாங்க.
இது மகள் அனுப்பினா சரியா?
மகன் தான் அவர் ஏற்கனவே சொல்லி
மகனா?
இல்லை மகள்
ஏற்கனவே சொல்லிதான் சொல்லி வழியாக சொல்லியிருப்பேன்.
நாகமாமா ஒரு நாள் நாகமா சிங்கம் இருக்கு, அந்த
ஏற்கனவே சொல்லியிருக்கலாம்.
அவன் பார்த்தோன்றான்,
சொல்லு, அந்த ஆளும் புறா விடு.
ஆ
அவன் பார்த்து.
சரி, நாங்க ஃப்ரேம் பார்த்துருவோமா? ஒரு ஃப்ரேம் கொண்டு வந்தாங்க சரியா?
ஆ
அதுல இருக்க ஆள் கொடுத்துடுறது வாங்கி பாருங்க.
Good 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 good. ஆவா அவன் முடிக்கணும்.
பாபு மோட்டர் சைக்கிள் முள்ளு கூட சொல்லு.
அவன் பார்த்துங்க அம்மா அவன் தான் முடிக்கணும் மாதிரி இருக்குங்க.
அது சொல்லிக்கணும் தானே போதும்.
மகளும் பேரனும்
ஆறப்பா நிக்கிறதுல.
ஆசை மருமகளும்
மகள் மகளும் பேரன்
மகளும் பேரனும்
மகள் இல்லை இல்லை
சரி, இப்ப யார் கொடுத்தது?
வேற என்ன?
மகள் பேரன்
மகளும் பேரனும்.
மகள்.
மகளும் பேரனும். அது உங்க சரி, ஓகே.
பழைய போட்டா.
உங்களுடைய பழைய புகைப்படம் நினைக்கிறேன். உங்களுடைய மகளுடைய சாமத்தி வீடு அல்லது அவன கல்யாண வீடு ஏதோ ஒன்று எடுத்துட்டு போய் போட்டு நினைக்கிறேன்.
ஓமா அவன் கல்யாணம் எடுத்தது அதான்.
ஆ, அப்ப அந்த போட்டோ தான் உங்களுக்கு ஆயில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு ஞாபகார்த்தமா வடிவா இருக்கு. அப்ப என்ன அப்பாவுக்கு அப்ப முடியலாம் கிடக்கு, இப்பதான் கொஞ்சம் கொட்டி போச்சு.
மகள்
அப்பா முடி பாண்டே
அப்பா அந்த நாளையில் அனுப்பிட்டு வந்தார்.
லோகேஸ்வரன்
இப்போ சிங்கம், இப்போ சிங்கம் தான்.
சுவிஸ் எல்லா இடம் போயிட்டான், சவுதி
எல்லாம் சவுதியால கட்டாரா
எல்லாம் ஆடி ஆள் தான்.
கத்தார் என்ன எல்லா இடம் போய் வந்தாங்க.
வாங்க வாங்க எல்லாம் போய் வந்தார்.
சரி,
பாம்பெல்லாம் சாப்பிட்டார்.
அப்ப அவன்
ஆ இல்லையா
எப்படி
தாய்லாந்துல
வாங்க இல்லை
ஆமா, இப்ப பாம்பு சாப்பிடுறது ரொம்ப முக்கியம்.
சாப்பிட ஆ என்ன
தவளை சாப்பிட்டீங்களா?
ஐயோ கடவுளே,
செய்யறது? வழி சாப்பிட வழி இல்லை. சாப்பிட்டு வேணும்
கஷ்டமாங்க சாப்பாடு கூட போய் காட்டி போட்டா
ஏஜென்ட்.
அப்பதான் அம்மா அந்த சாப்பாட்டு அளவு புரிஞ்சிருக்குமே.
நான் சாப்பாடு கொடுக்குறேன், அதான் பாம்பு சாப்பிட்டு.
சரி, ஓகே. இப்ப பிடிச்சிருக்கா? ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? அப்ப உங்களுடைய மகள் அண்ட் பேரன் தான் கொடுத்தது. சரி, என்ன சொல்ல போறீங்க?
மகளும் பேரனும்
ஓ, என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி, அவைக்கு நன்றி.
நன்றி அவைக்கு.
நன்றி.
ரைட், ஹாப்பி இல்ல அப்பாக்கு?
Happy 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 ஹாப்பி தான்.
happy தானே? ரைட், அப்ப கேக் வெட்டுவோம் நாங்க.
ஆ கேக்க வெட்டுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you.
அடிங்க அடிங்க அடிங்க.
Happy birthday dear Appa. Happy birthday to you. May God bless you. ஆனா வாழ்நாள் எப்படி இருக்கு ஹாப்பி பர்த்டே பார்த்தது.
இதுதான் பாருங்க.